அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 6ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸில் எக்கனாமிக்ஸில் ஒரு பாடம் 6th ஸ்டாண்டர்டில் பொருளியல் ஓர் அறிமுகம். இந்த லெசன்லேருந்து ஒரு 14 முக்கியமான கேள்விகள் பார்த்துடலாம். நம்ம டெட் ஆகட்டும், பிஇஓ எக்ஸாம், நீங்கள் யூஜிடிஆர்பி என்ன படித்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ பதிவுகள் கொடுத்துட்டு வரோம். இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க விருப்பப்பட்டால். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாடம் தான் இருந்தாலும் வந்து நம்ம 6th வந்து சோசியல் சயின்ஸில் டேர்ம் 1 முடிச்சிட்டோம். அதே மாதிரி டேர்ம் 2 முடிச்சிட்டோம். நாளை முதல் பார்த்திங்கன்னா டேர்ம் 3ல் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி அது மாதிரி பார்த்து வர போகிறோம். தமிழுக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து 7th Tamil இன்றைக்கி முடிச்சிருவோம். நாளைக்கு ஃபுல் ரிவிஷன் பார்த்துட்டு 8th Tamil நம்ம ஆரம்பிச்சிருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 7th Tamil full இலக்கணம் வந்து வீடியோ வந்து நாளை வரப்போகுது. அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்றி சப்போர்ட் பண்ணுறதுக்காக. மூன்றாம் நிலை தொழில்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? முதல் கேள்வி, மூன்றாம் நிலை தொழில்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனன்னு பார்த்தீங்கன்னா சேவைத்துறை என்று அழைக்கப்படுகின்றன. பொறுத்துக, முதன்மை தொழில் எது, இரண்டாம் நிலை தொழில் எது, மூன்றாம் நிலை தொழில் எது? ஆப்ஷனில் பாருங்கள். முதன்மை தொழில் என்பது மீன்பிடித்தல், இரண்டாம் நிலை தொழில் சர்க்கரை ஆலை, மூன்றாம் நிலை தொழில் வங்கியாகும். சேமிப்பு என்பது வருமானத்தில் எதை நீக்கி எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு பகுதி. சேமிப்பு என்பது வருமானத்தில் செலவை நீக்கி எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு பகுதி தான் சேமிப்பாகும். நுகர்வோர் பொருட்கள் என்பவை யாவை? ஆப்ஷன்ல பாருங்க. நுகர்வோர் பொருட்கள் என்பவை அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்கள் தான் நுகர்வோர் பொருட்களாகும். உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது எது? உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல்நிலை தொழில்களாகும். அடுத்த ஒன்று பொறுத்துக, போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வர்த்தகம், வங்கி. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இதில் போக்குவரத்து ரயில் சொல்லலாம், தொலைத்தொடர்பு தகவல் தொழில்நுட்பம், வர்த்தகம் பொருட்கள் கொள்முதல், வங்கிங்கிறது பணம் பரிமாற்றம் மேற்கொள்ளும் இடம் என்பது சரியான ஒன்று. Option A. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்றவர் காந்தியடிகள். நம் நாட்டில் 50% மக்கள் கிராமங்களில் வாழ்கின்றனர். இதில் ஆப்ஷனில் பார்த்தா இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 மற்றும் சரியான ஒன்று ஆப்ஷன் கூற்று 1 வந்து சரியான ஒன்று, ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. கூற்று 1 பாருங்க. முதல்நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களில் இருந்து இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்தல் இரண்டாம் நிலை தொழில்களாகும். கூற்று 2, இரண்டாம் நிலை தொழில்கள் தொழிற்துறை என்றும் அழைக்கப்படுகின்றன.
இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை எது தோன்ற கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும் என்பது சரியான விடை. கீழ் கண்டவற்றுள் இரண்டாம் நிலை தொழிலுக்கு சான்று எது? இதில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் உற்பத்தி தான் இரண்டாம் நிலை தொழிலுக்கு சான்றாக உள்ளது. மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிற்சாலைகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிற்சாலைகள் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் மற்றும் காடு சார்ந்த தொழிற்சாலைகள் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. கூற்று 1, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் வாங்கும் பொருட்கள் நுகர்வோர் பொருட்கள். கூற்று 2, தமிழ்நாடு உற்பத்தி மற்றும் சேவை தொழிலில் சிறந்து விளங்கும் மாநிலமாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. தொழில்கள் கீழ்கண்ட எவற்றின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன? மூலப்பொருட்கள், மூலதனம், உடைமை, நிலத்தின் அளவு. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்கள், மூலதனம், உடைமை, நிலத்தின் அளவு என்பது அதில் கிடையாது. பொருட்கள் விநியோகம் மற்றும் தேவையான சேவைகளை வழங்குவது எவ்வகை தொழில்? பொருட்கள் விநியோகம் மற்றும் தேவையான சேவைகளை வழங்குவது பார்த்திங்கன்னா மூன்றாம் நிலை தொழிலாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் சின்ன லெசன் தான் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு 14 கேள்விகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இந்த லெசன் முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you for your support.